மனசு வெறுத்து போய் வாழக்கூடிய மீனராசினியர்களே, வெறுப்புங்கிறது உங்க மேலேயே உங்களுக்கே வந்துடும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏழரை சனி மட்டும் கிடையாதுங்க, சுயஜாதகம் மட்டும் கிடையாது, தசாபுத்தியும் கிடையாது. அதை தாண்டி இந்த மீனராசிக்கான அமைப்புன்னு ஒண்ணு இருக்கு பாருங்க. அந்த அமைப்பு மீனராசியை சந்தோஷமா இருக்க விட்டதா சரித்திரமே கிடையாது. ஒரு நேரத்துல குரு நல்லா இருப்பாரு. இப்ப பாருங்களேன், ரெண்டு மூன்று வீடுகள்ல குரு இருக்காரு. இந்த மூன்றாம் வீட்டு முயற்சி ஸ்தானத்துல இருந்தாலும் ஏழரை சனியால நிம்மதியா இருக்க முடியாது. சரி, ஏழரை சனியில முதல் சனி முடிஞ்சு வருதுன்னு பார்த்தோம்னா அடுத்த ஜென்ம சனி. அப்ப ராகு என்ன செய்யறாரு? கேதுவுடைய ஏழாம் இடத்தால நம்ம வாழ்க்கையை சிதைச்சிடுறாரு. சரி, ஏழரை சனி ஏழு வருஷம் முடியறதுக்குள்ள இந்த ராகுவின் பார்வையும் கேதுவின் பார்வையும் திருப்பி வந்துருது. இப்படி நாலு கிரகங்களுக்குள்ளேயே வாழ்க்கையை முடிவை பண்ண செய்ய முடியுமா அப்படின்னு ஒவ்வொரு மீனராசிக்காரங்களும் வருத்தப்படும் போது தேங்காய் பரிகாரம் அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயம் உங்க வாழ்க்கையை அவ்வளவு தூரம் மாற்றி அமைக்கிறது அப்படின்னா நம்புவீங்களா? மீனராசிக்காரங்க இந்த தேங்காய் பரிகாரத்தை நன்றாக முழுவதும் கவனியுங்கள். உங்களுக்கு இதை விட பெஸ்ட் பரிகாரம் இதுக்கு முன்னாடி நீங்க பார்த்திருக்கவே மாட்டீங்க. இந்த தேங்காய் பரிகாரத்தை பண்ண மீனராசிக்காரங்க இன்னைக்கு நூறு பர்சன்ட் நல்லதா இருக்காங்க, சந்தோஷமா இருக்காங்க, அற்புதமா இருக்காங்க. அவ்வளவு பெரிய மாற்றத்தை இந்த தேங்காய் பரிகாரம் ஏன் பண்ண போகுது, என்னென்ன மாதிரி விஷயங்கள் பண்ணுதுங்கிறத வீடியோல சொல்றேன். வீடியோவை முழுமையா பாருங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீனராசினியர்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க எத்தனை வாட்டி கேட்டாலுமே சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பெஸ்ட் ஒன் தான். மீனராசி கிரகங்களின் சூழ்ச்சியாலும் காலத்தின் சூழ்ச்சியாலும் கைதி போல் இருக்கக்கூடிய மீனராசினியர்களே, உங்கள் வாழ்க்கையில் அனாதை இல்லை அப்படிங்கிற பேர் மட்டும்தான் இல்லையே தவிர தங்கத்தட்டில் சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது கூட அந்த நிம்மதி இல்லாம இருக்கீங்க பாருங்க. ஏசியில தூங்கும் போது கூட மனசு படபடபடன்னு அடிக்குது பாருங்க. நீங்க ஒரு டாக்டரா ஏன் ஒரு மருத்துவராக இருந்தாலும் சரி, உங்களுடைய உடல்நிலையை உங்களால் சீராக்க முடியுமே தவிர மனநிலையை சீராக்க முடியாது. நீங்கள் காவல்துறை, அரசியல் துறை, எந்த துறையில் இருந்தாலும் சரி, உள்ளுக்குள்ள ஏற்படக்கூடிய அந்த பயம் இருக்கு பாருங்க, அடுத்த நாள் பொழுது எப்படி விடியும் இருக்கு பாருங்க. இது ஒவ்வொரு மீனராசிக்காரர்களுக்கும் அதிகம். இன்னும் சில குறிப்பிட்ட மீனராசிக்காரர்கள் தன்னுடைய பயணம், தன்னுடைய வாழ்க்கை, தன்னுடைய கனவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நோக்கி செலுத்தி கொண்டிருக்கக்கூடிய மீனராசினியர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பொன்னான நேரம் அப்படிங்கிறது நீங்க இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. ஒரு சில பேருக்கு ஐந்து வயது முதல் எழுபத்தைந்து வயது வரை யாரா வேணா இருக்கட்டுமே, ஒரு நான் சந்தோஷமா இருக்கேன், நிம்மதியா இருக்கேன், எனக்கு இந்த காலகட்டத்துல நான் உயர்ந்தேன் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் பல போராட்டங்கள், பல பிரச்சனைகளை சந்திச்சு ஒரு கட்டத்துக்கு மேல அடிபட்டு தெரிஞ்சு அதை எப்படின்னு புரிஞ்சுதான் வந்திருப்பீங்களே தவிர நீங்க ஒரு டைம்ல ஓஹோன்னு வாழ்ந்தீங்கன்னு சொல்லவே முடியாது.
இருபது ரூபாய்க்கு சம்பாத்தியத்தில் உட்கார்ந்த மீனராசினியர்களை இன்னைக்கு நீங்க இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வாங்குறீங்கன்னா அந்த கிரகம் அப்படிங்கிறத தாண்டி உங்களுடைய உழைப்பு மட்டும்தான். உங்க உழைப்பை தாண்டி உங்களுடைய நம்பிக்கை மட்டும்தான். ஏன்னா உங்களுடைய மூன்றாம் வீட்டு அதிபதி சுக்கிரன், உங்களுடைய ஏழாம் வீட்டு அதிபதி புதன், உங்களுடைய நான்காம் வீட்டு அதிபதி புதன். சோ நம்பிக்கையும் தைரியமும் அதிகமாக இருந்தால் மட்டும்தான் இதே மீனராசிக்காரங்களால வாழ்க்கையில முன்னேறி வர முடியும். உங்க அஷ்டமஸ்தானாதிபதி சுக்கிரன், நீங்க எவ்வளவு சம்பாதிச்சாலும் பணம் நிக்காது. நொட்டி பொழுதுல உங்களை சுத்தி இருக்கிறவங்க உங்களை ஏமாத்திட்டு போயிடுவாங்க. பணத்திற்காகவே உங்களை சுத்தி வாழ்ந்து கொண்டிருக்கும் மக்கள் தான் அதிகம் உங்க கூட. உங்களை எப்படியானு ஏமாத்திடலாம், உங்களை எப்படியான காரியம் சாதிச்சிடலாம், உங்கள்கிட்ட என்ன விஷயம் வீக்குன்னு தெரிஞ்சு அதை வச்சு அடிப்பாங்க. நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க மீனராசினியர்களே, துலாமும் சிம்மமும் உங்கள் வாழ்க்கையின் கணவன் மனைவியாக வந்தால் வாழ்க்கை நரமாக நரகமாகிவிடும். நரகம்னா சண்டை கிடையாதுங்க, ஒரு ஒத்து போகவே போகாது. இன்னமும் சில விஷயங்கள் டீப்பா சொல்றேன். மீன ராசிக்காரங்க தன்னுடைய வாழ்க்கையில எந்த கட்டத்திலையுமே சரி, ஒரு நிம்மதியா சாப்பிட்டோம், வேலைக்கு போனோம், வேலையில பிரச்சனை இல்லை, வேலையில ஒர்க்கு பலு இல்லை, எல்லா நேரமும் நான் ரொம்ப ரிலாக்ஸா இருக்கேன்னு சொல்லவே முடியாது. சரி, இது வேலைதான் இப்படி இருக்கிறது அப்படின்னு பார்த்தா அந்த வேலை இருக்குமா இருக்காதான்னு ஒரு எண்ணத்தோடய தான் வாழ்க்கை கொண்டு போகும். சொல்லுவாங்க தெரியுமா, அந்த சேல்ஸ்ல இருக்கிறவங்க எல்லாம் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, பயத்திலேயே வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பயத்திலேயே உங்களை கொண்டு போகுது வாழ்க்கை. திருமண வாழ்க்கை ஒரு செகண்ட் ஒரே ஒரு வார்த்தை தவறா விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க வாழ்க்கை கஷ்டம்தான். அதே மாதிரி உங்களுடைய எல்லா கனவுகளும் உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்தி காயப்படுத்தும் போது உங்களால எப்படி சகிச்சுக்கிட்டு வாழ முடியும்? மனசுல நிம்மதி இருக்குங்கிறது வேற சார், அந்த நிம்மதியை யாரிடம் சொல்லி பகிர்ந்து கொள்வது? வேலை, வெளிநாட்டு வேலை, திருமண வாழ்க்கை, கடன், பொருளாதாரம், போட்டி பொறாமைகள், சுத்தி அஞ்சு அம்பு ஒரே நேரத்துல பட்டுனா ஒரு மனிதனால எப்படி செய்ய முடியும் சார்? அம்பு கூட பரவாயில்ல, நியாயமான முறையில் எதுவா இருந்தாலும் சரி, வசை சொற்கள், தப்பா உங்களை பத்தி பேசுறது, தப்பா உங்க கேரக்டரை சித்தரிக்கிறது, உங்க மனசு வலிக்கும் தெரிஞ்சு அந்த ஒரு விஷயத்தை பத்தி பேசுறாங்க பாருங்க, கஷ்டப்படுத்துறாங்க பாருங்க. தனித்து நின்று போராடும் மீனராசினியர்களே, தனியாவே நிக்க வச்சிருவாங்களோன்னு ஒரு பயம் வந்துடும் உங்க வாழ்க்கையில். உங்களுடைய பிறந்த பெற்றவர்கள், பிள்ளைகள் யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்க. சுற்றி உள்ளவர்கள் உங்களை காயப்படுத்தினாலும் சரி, உங்களுக்கு வேற ஆள் இல்லைங்கிறதுக்காக நீங்க அவங்களோட அனுசரிச்சு போயிட்டு இருக்கீங்க பாருங்க. இதுதாங்க ரொம்ப கஷ்டமான வாழ்க்கை.
இதை விட தாண்டி ஒரு விஷயம் சொல்றேன். பணம், இந்த பணம்ங்கிறது உங்க வாழ்க்கையில லாஸ்ட் ரெண்டு வருஷத்துல புரட்டி போட்டுருச்சு. எந்த அளவு புரட்டி போட்டுருச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்தவர்களிடம் கையேந்தக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டது. ஒளிவு மறைவான வாழ்க்கை, தலைமறைவு, கோர்ட்டு கேஸு, பஞ்சாயத்து, இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். வாழ்க்கையில அடுத்தவங்க கோர்ட்டு கேஸ் போலீஸ் ஸ்டேஷன் ஏறக்கூடாதுன்னு நினைச்ச நீங்க இன்னைக்கு நீங்களே ஏறி போய் நிக்கிறீங்க. இவ்வளவுக்கும் ஒரு சிம்பிளான சொல்யூஷன் தான் இந்த தேங்காய் பரிகாரம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பா ஒரு விஷயம் சொல்றேன், இந்த தேங்காய் பரிகாரத்தை முழு மனதுடன் செய்யுங்க. ஏன் அப்படிங்கிறதுக்கும் ஒரு வார்த்தை சொல்லிடுறேன். எனக்கு தெரிந்த நபர் ஒருவர் மீனராசிக்காரர், என்கிட்ட ஜாதகம் பார்க்குறாரு. அவர்கிட்ட நான் இந்த தேங்காய் பரிகாரம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்றேன். அவர் இந்த தேங்காய் பரிகாரத்தை நான் கண்டிப்பா செய்யறேன் சார், ஆனா எப்படி செய்யணும்னு கேட்கும்போது நான் வழிமுறைகள் சொன்னேன். அவருக்கு என்ன பிரச்சனை, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்ல பெரிய ஒரு பெரிய ஒரு சிக்கல். அவருக்கு வந்து நடந்த அந்த சிக்கலை அவரால் இன்ன வரைக்கும் வெளியில சொல்லவே முடியாது இந்த வீடியோல. அந்த மாதிரி ஒரு சிக்கல்ல இருந்தவருக்கு அந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்ல பிரச்சனை சால்வ் ஆகி இன்னைக்கு ஒரு குழந்தை பிறந்து அவர்கள் வாழ்க்கையில் நிம்மதியா வெளிநாட்டுல இருக்காங்க. ஸோ இந்த தேங்காய் பரிகாரத்தை முழு மனதுடன் செய்யுங்கள். ஒவ்வொரு மீனராசிக்காரர்களும் வாழ்க்கையில் சந்தோஷமா இருப்பீங்க. தேங்காய் பரிகாரம் முதல் பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் பரிகாரத்தை வீட்டுல செய்யவே கூடாது, இது கோவில்ல தான் செய்யணும். நம்பர் ஒன், தேங்காய் பரிகாரத்தை தேய்பிறையில் மட்டும்தான் செய்ய வேண்டும். நம்பர் ரெண்டு, தேங்காய் பரிகாரத்தை உங்களுடைய கோரிக்கைகள் என்னென்ன அப்படிங்கிறது மனசுல நிறுத்திக்கிட்டு அதை வச்சு பண்ணுங்க. நம்பர் மூன்று, நீங்க இப்ப ரெண்டு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துல பிறந்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல பிறந்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, ரெண்டாயிரம் கூட வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு அப்படிங்கிறது எப்ப தேய்பிறையில வருதுன்னு பாருங்க. டிசம்பர் ரெண்டு வருதா, ஜனவரி ரெண்டு வருதா, மார்ச் ரெண்டு வருதான்னு பாருங்க. அந்த ரெண்டாம் தேதி வரும்போது ஒரு தேங்காய். அந்த ரெண்டு ரெண்டுங்கிறது என்ன கிழமைன்னு பாருங்க. இன்கேஸ் அது செவ்வாய்க்கிழமையா ஞாயிற்றுக்கிழமையான்னு பாருங்க. பார்த்துட்டு தேய்பிறையில எந்த கிழமை ஞாயிற்றுக்கிழமை செவ்வாய்க்கிழமை வருதுன்னு பாருங்க. அதுல ஒரு தேங்காய். மூன்றாவது தேங்காய் பௌர்ணமி என்று ஒரு தேங்காய். இப்ப முதல் தேங்காய் இருக்கு பாருங்க, அந்த நாள் படி தேங்காய் உடைக்கிறீங்களா, நீங்க பிறந்தது ஏழாக இருக்கட்டும், பதினொன்னா இருக்கட்டும், பதினஞ்சா இருக்கட்டும், எந்த கிழமை நீங்க இப்ப பிப்ரவரி மாசம் ஏழுல பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு டிசம்பர் ஏழு தேய்பிறையில வருதுன்னா இப்ப உடைக்கலாம். அதே பிப்ரவரி ஏழுக்காக வெயிட் பண்ண தேவையில்லை, எந்த ஏழா இருந்தாலும் உடைக்கலாம், தேய்பிறையா மட்டும் இருக்கணும். இந்த முதல் தேங்காயை உடைக்கும் போது என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு என்ன பிரச்சனை, குடும்பம் ஓரியன்டா, குடும்பம் சம்பந்தமா என்ன பிரச்சனையோ அதை மனசுல நிறுத்தி தேங்காய் உடைங்க. Number one.
ரெண்டாவது கிழமை, நான் சொன்னேன்ல கிழமை, நீங்க பிறந்தது செவ்வாய்க்கிழமையா இருக்கட்டும், வியாழக்கிழமையா இருக்கட்டும், புதன்கிழமையா இருக்கட்டும், எந்த கிழமையாக இருந்தாலும் சரி, அந்த கிழமையை தேய்பிறையில் வரும்போது தேங்காய், இந்த தேங்காய் உடைக்கும் போது உங்களுடைய பணம், கடன், உங்களுக்கு வர வேண்டிய தொகை, இல்லை ஒரு லேண்டு பிரச்சனை, இதெல்லாம் சரியாகணும்னு உடைங்க. லாஸ்ட் தேங்காய் பௌர்ணமி அன்னைக்கு. இந்த முதல் இரண்டு தேங்காவும் பகல்ல உடைக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனா மூன்றாவது தேங்காவை மட்டும் ஆஃப்டர் சிக்ஸ் ஓ கிளாக்கு அப்புறம் மட்டும்தான் உடைக்கணும். அதையும் கோவில்ல தான் உடைக்கணும். இந்த மூன்றாவது தேங்காய் பௌர்ணமி என்று குலதெய்வத்தை நினைத்து கொண்டு உடைங்க. குலதெய்வத்தை நினைத்து கொண்டுன்னா உங்க குலதெய்வம் எதுவாக இருந்தாலும் சரி, முடிஞ்சா குலதெய்வம் கோயில்ல போய் உடைங்க. இல்ல சார் குலதெய்வம் ரொம்ப தூரத்துல இருக்கு, என்னால அவ்வளவு தூரம் போக முடியாதுங்கிற பட்சத்துல வீட்டு பக்கத்தே இருக்கக்கூடிய எந்த கோவிலிலும் குலதெய்வத்தை நினைத்து கொண்டு உடைக்கலாம். ஸோ அப்படி உடைக்கும் போது உங்கள் வாழ்க்கையில் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கர்மா குறைந்து பாசிட்டிவ் எனர்ஜி அப்படிங்கிறது நூறு சதவீதம் உருவாகும் அப்படிங்கிறதான் உண்மை. இந்த தேங்காய் பரிகாரத்தை செய்யுங்கள், வாழ்க்கை வளமாகும். இப்போ உங்களுடைய டேட்டும் கிழமையும் ஒரே நாள்ல வருது. இப்ப நீங்க எட்டாம் தேதி பிறந்திருக்கீங்க, செவ்வாய்க்கிழமை பிறந்திருக்கீங்க, எட்டும் செவ்வாயும் சேர்ந்து ஒரே நாள்ல வருதுன்னா ரெண்டு தேங்காய் உடைக்கலாமா அப்படின்னா அங்க மட்டும் நீங்க மூணாவது தேங்காய் நீங்களாவே சேர்த்துக்கோங்க. ஏதாவது ரெட்டப்படையில உடைக்க கூடாது, ஒத்தப்படையில தான் உடைக்கணும். ஸோ அப்ப நீங்க என்ன செய்யணும்னா மூன்று தேங்காய் உடைக்கலாம். அந்த மூன்று தேங்காய் உடைச்சிட்டா பௌர்ணமிக்கு உடைக்கலாமா அப்படின்னா பௌர்ணமிக்கு தாராளமா இன்னொரு தேங்காய் உடைக்கலாம். இந்த மாதிரி வரவங்க மட்டும் நாலு தேங்காவா உடைக்கலாம், தவறு இல்லை. உங்களுக்கு வேற ஏதாவது டவுட் இருந்தா என்னோட கமெண்ட் பாக்ஸ்ல மெசேஜ் பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோவை பாக்குறவங்க எல்லாருமே ஓம் சரவண பவ அப்படிங்கிற வேர்டையும் உங்க கமெண்ட் பாக்ஸ்ல மெசேஜ் பண்ணுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீன ராசிகளுக்காக அற்புதமான சில பரிகாரங்கள், சில விஷயங்களோட கண்டிப்பா உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.